வணக்கம். இது Eyes Power Talks live. 2023 முடிந்து 24இல் அடியெடுத்து வைக்க இன்னும் 8 நிமிடங்களே உள்ளன. அதற்கு முன் 2023இல் நடைபெற்ற ஒரு சில முக்கியமான நிகழ்வுகளை பற்றி நாம் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப். உங்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Eyes Power Talks 2024 happy new year. Subscribe my YouTube channel Eyes Power Talks. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2023இல் தமிழ்நாட்டில் நடந்த முக்கியமான நிகழ்வுகள் என்னென்ன? 2023 நடந்த முக்கியமான நிகழ்வுகள். தமிழ்நாடு அளவில் 23ஆம் ஆண்டு நடைபெற்ற சில முக்கியமான நிகழ்வுகள் குறித்து இந்த தொகுப்பில் காணலாம். 2023ஆம் ஆண்டு இன்னும் 6 நிமிடங்களில் முடிவுக்கு வருகிறது. பல முக்கிய நிகழ்வுகளை இந்த ஆண்டு மக்கள் சந்தித்துள்ளனர். அரசியல், சினிமா, பொருளாதாரம், விளையாட்டு, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு அம்சங்கள் குறித்த முக்கிய நிகழ்வுகள் இந்த ஆண்டு ஏராளமாக நடந்துள்ளது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் நடந்த முக்கியமான நிகழ்வுகளை பற்றி விரிவாக இந்த தொகுப்பில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல், ஜல்லிக்கட்டுக்கான சட்டம் செல்லும்.
கொஞ்சம் நான் வந்து வெளியே இருக்கேன், பஸ்ஸுலாம் போயின்னு இருக்குது பைபாஸ் ரோட்டில். அதனால் உங்களுக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். இந்த சவுண்டு சரியாக கேட்கலன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜல்லிக்கட்டு தொடர்பான சட்டம் செல்லும். தமிழ்நாட்டில் பொங்கல் பண்டிகையின் போது ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறும். இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த போட்டியின் போது மாடுகள் துன்புறுத்தப்படுவதாக பீட்டா உள்ளிட்ட அமைப்புகள் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கு மே மாதம் 5 நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கு தடை விதிக்க முடியாது என்றும் தமிழ்நாடு அரசு இயற்றிய சட்டம் செல்லும் என்றும் தீர்ப்பு வழங்கப்பட்டது. இது 2023இல் தமிழர்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. இரண்டாவது, நாகப்பட்டினம் டு இலங்கை பயணிகள் கப்பல் சேவை துவக்கம். தமிழ்நாடு நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து இலங்கை காங்கேயன் துறைமுகத்திற்கு இயக்கப்படும் பயணிகள் கப்பல் சேவை கடந்த அக்டோபர் 14ஆம் தேதி, அதாவது 2023 தேதி மத்திய அமைச்சர் சர்பானந்தா சோனாவால், தமிழ்நாடு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி காணொலி மூலம் பங்கேற்றார். அப்போது அவர், இக்கப்பல் சேவை தொடங்கப்பட்டிருப்பது நமது உறவுகளை வலுப்படுத்துவதில் ஒரு முக்கிய மைல்கல் ஆகும் என்று கூறினார். தினமும் நாகை துறைமுகத்திலிருந்து காலை 7:30 மணிக்கு புறப்படும் இந்த கப்பல் மதியம் 12 மணிக்கு காங்கேயன் துறைமுகத்திற்கு அடையும். மீண்டும் அங்கு மதியம் 2 மணிக்கு புறப்படும். மாலை 6 மணிக்கு நாகை திரும்பும். ஒருவர் 50 கிலோ வரையிலான பொருட்களை இலவசமாக எடுத்துச் செல்லலாம். இலங்கைக்கு படகில் செல்ல விசா மற்றும் பாஸ்போர்ட் கட்டாயமாகும். இது இந்த நாகப்பட்டினம் டு இலங்கை பயணிகள் கப்பல் சேவைக்கு தேவையான ஆவணங்கள். 2023 முடிய இன்னும் 2 நிமிடங்களே உள்ளது. சரி வாங்க அடுத்த நிகழ்வு என்னன்னு பார்க்கலாம். திருநெல்வேலி டு சென்னை வந்தே பாரத் ரயில் சேவை துவக்கம். திருநெல்வேலியிலிருந்து சென்னை இடையே டிராக்டர் போகுது, அதான் சத்தம் கொஞ்சம் ஓவராக இருக்குது. திருநெல்வேலி டு சென்னை இடையே வந்தே பாரத் ரயில் சேவை துவக்கம். இந்தியாவின் முதல் வந்தே பாரத் ரயில் சேவையானது கடந்த 2019ஆம் ஆண்டு டெல்லி டு வாரணாசி இடையே துவக்கி வைக்கப்பட்டது. இதற்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெறப்பட்ட நிலையில் நாடு முழுவதும் இந்த ரயில் சேவையினை அதிகரிக்க மத்திய அரசு முடிவு செய்து அதற்கான நடவடிக்கைகளை எடுத்தது. இந்நிலையில் கடந்த செப்டம்பர் 24ஆம் தேதி பிரதமர் மோடி 9 வந்தே பாரத் ரயில் சேவைகளை துவக்கி வைத்தார். கடந்த 2023 24ஆம் தேதி 9 வந்தே பாரத் ரயில் சேவைகளை பிரதமர் மோடி திறந்து வைத்தார். அதில் ஒன்றுதான் நெல்லை சென்னை வந்தே பாரத். இதற்கான துவக்க விழா திருநெல்வேலி ஜங்ஷனில் நடந்தது. முதல் நாள் சேவையில் பயணிகளோடு தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், மத்திய மந்திரி எல் முருகன் உள்ளிட்டோர் பயணித்தனர். தினந்தோறும் இரு மார்க்கமாகவும் இயக்கப்படும் இந்த ரயில் செவ்வாய்க்கிழமைகளில் மட்டும் பராமரிப்பு காரணமாக இயக்கப்படுவதில்லை. வாரத்தில் 7 நாள், அந்த 7 நாளில் செவ்வாய்க்கிழமை மட்டும் பராமரிப்புக்காக இயக்கப்படுறது இல்லையா, மீதி 6 நாள் இயக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது 2023இல் நடந்த ஒரு விஷயம். அடுத்த விஷயம் என்னன்னு பார்க்கலாம். கரெக்டாக 12 மணி முடிஞ்சிச்சு. நியூ இயர் பிறந்துச்சு. Happy new year. Eyes Power Talks YouTube சார்பாக உங்கள் அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர். 2024இல் உங்கள் குடும்பம் மென்மேலும் சிறந்து வளர்ந்து மிகச் சிறப்பான முறையில் 2025ஐ அடியெடுத்து வைக்க வேண்டும் என்று நான் கடவுளிடம் பிரார்த்திக்கிறேன். அடுத்த நிகழ்வு என்னன்னு பார்க்கலாம். லக்னோ ராமேஸ்வரம் பாரத் கௌரவ் ரயில் விபத்து. இது கொஞ்சம் வருத்தமான செய்தி. அதாவது உத்தரப்பிரதேசம் லக்னோவை சேர்ந்த 63 பேர் பாரத் கௌரவ் ரயில் எனப்படும் ஆன்மீக சுற்றுலா பெட்டிகளில் முன்பதிவு செய்து கடந்த ஆகஸ்ட், அதாவது கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 17ஆம் தேதி ராமேஸ்வரம் சென்றனர். அங்கு ராமேஸ்வரம் கோயிலில் தரிசனம் செய்துவிட்டு சொந்த ஊர் கொண்டிருந்தனர். அப்போது நாகர்கோயிலில் இருந்து புனலூர் மதுரை விரைவு ரயிலில் இணைக்கப்பட்ட பாரத் கௌரவ் ரயில் பெட்டிகள் ஆகஸ்ட் 17ஆம் தேதி 3 மணியளவில் மதுரை வந்தடைந்தன. இந்த ரயில் பெட்டிகள் அனந்தபுரி விரைவு ரயிலுடன் இணைக்கப்பட்டு ஆகஸ்ட் 18 சென்னை செல்லவிருந்தது. ரயில் நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ரயிலில் ஆகஸ்ட் 17ஆம் தேதி அதிகாலை 5:15 தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்தில் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த பேர் உயிரிழந்தனர். மேலும் 20 பேர் படுகாயமடைந்தனர். ரயிலில் வைத்து சமையல் செய்ய சட்டவிரோதமாக கொண்டு வரப்பட்ட எரிவாயு சிலிண்டர் வெடித்து இந்த தீ விபத்து ஏற்பட்டதாக ரயில்வே விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது உங்கள் எல்லாரும். அடுத்த செய்தி, விண்வெளி சாதனையாளர்கள். அதாவது 2023இல் மிகவும் முக்கியமான ஒரு இதை நம்ம பார்க்கலாம். சந்திராயன் 3 மூலம் நிலவின் தென் துருவத்தை சென்றடைந்த முதல் நாடு என்ற பெருமையை பெற்றது இந்தியா. இத்திட்டத்தின் இயக்குநராக பணியாற்றியவர் வீரமுத்துவேல். விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த இவர், அதாவது விழுப்புரம் மாவட்டம், குறிப்பாக தமிழ்நாட்டில் விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த இவர் அரசு பள்ளியில் படித்தவர். இஸ்ரோவில் திட்ட பொறியாளர், திட்ட மேலாளர் என படிப்படியாக உயர்ந்து சந்திராயன் 3 திட்ட இயக்குனர் ஆனார். இதனையடுத்து சூரியனை ஆராய்ச்சி செய்ய ஏவப்பட்ட ஆதித்யா L1 விண்கலத்தின் திட்ட இயக்குநராக தென்காசி மாவட்டம் செங்கோட்டையைச் சேர்ந்த நிகர் ஷாஜி செயல்பட்டு வருகிறார். சந்திராயன் 3 மற்றும் ஆதித்யா L1 ஆகிய விண்கலத்திற்கு திட்ட இயக்குநராக தமிழ்நாட்டைச் சார்ந்த விஞ்ஞானிகள் செயல்பட்டது இந்தியாவையே திரும்பி பார்க்க வைக்கும் நிகழ்வாக அமைந்தது. இது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்த சந்திராயன் 3. அடுத்து முழு மதிப்பெண்.
விழுப்புரம் மாவட்டத்தைச் சார்ந்த மாணவர் பிரபஞ்சன் இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வில் 720க்கு 720 மதிப்பெண் பெற்ற சாதனையுடன் முதலிடம் பிடித்தார். இதேபோல் 2023ஆம் ஆண்டுக்கான 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவி நந்தினி 600க்கு 600 மதிப்பெண் பெற்று சாதனை படைத்தார். அடுத்து பாம்பு பிடி வல்லுநர்கள். பாம்பு பிடிப்பதில் வல்லுநர்களான தமிழ்நாட்டைச் சேர்ந்த வடிவேல் கோபால், மாசி சடையன் ஆகியோர் இந்த ஆண்டு பத்மஸ்ரீ விருது பெற்றனர். செங்கல்பட்டு அருகே சென்னேரி கிராமத்தைச் சேர்ந்த இவர்கள் இருளர் பழங்குடி சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். விஷம் கொண்ட பாம்புகளை பிடிப்பதில் கைத்தேர்ந்தவர்கள். மேலும் இருவரும் உலகம் முழுவதும் பயணம் செய்து பாம்புகளை பிடித்துள்ளனர். அதாவது பொம்மனும் பெல்லியும். நீலகிரி மாவட்டம் முதுமலையில் யானைகளை பராமரிக்கும் பழங்குடி இனத்தைச் சேர்ந்த பொம்மன் பெல்லி தம்பதியை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட தி எலிஃபண்ட் விஸ்பர்ஸ் என்ற குறு ஆவணப்படம் ஆஸ்கர் விருதை வென்றது. இந்த தம்பதிக்கும் யானைகளுக்கும் இடையிலான பாசப்பிணைப்பு ஆவணப்படத்தில் பதிவாகியிருந்தது. பொம்மன் மற்றும் பெல்லிக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் வீடு ஒன்றினை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கினார். சிகரம் தொட்ட தமிழ் பெண். விருதுநகர் ஜோகில்பட்டியைச் சேர்ந்தவர் முத்தமிழ் செல்வி. இவரின் வயது 34. இவர் உலகில் உயரமான எவரெஸ்ட் சிகரத்தை 8850 மீட்டர் எட்டிய முதல் தமிழ் பெண் என்ற சாதனையை படைத்திருக்கிறார். மே 23, 2000 அன்று நள்ளிரவு 12 மணிக்கு சிகரத்தை எட்டினார். கையிருப்பில் இருந்த ஆக்சிஜன் தீரும் நிலையில் இருந்ததால் உயிரை பணயம் வைத்து இந்த சாதனையை அவர் படைத்தார்.
சாகித்ய அகாடமி விருதினை வென்றவர் எழுத்தாளர் தேவி பாரதி. 2023ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி தமிழில் தேவி பாரதியின் நீர் வழிப்படுவோம் நாவல் தேர்வானது. நாவிதர் சமூகத்தின் வாழ்வியலை தன்னுடைய இந்நாவலில் தேவி பாரதி பதிவு செய்திருந்தார். 40 ஆண்டு மேலாக எளிய மக்களின் வாழ்வியலை நடையில் எழுதி வரும் தேவி பாரதியின் நிழலின் தனிமை மற்றும் நட்ராஜ் மகாராஜ் நாவல்களும் புகழ்பெற்றவை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
நிறுத்துங்க நிறுத்துங்க.
அடுத்து சோகமான சென்னையை மிரள வைத்த மிக்ஸாம் புயல். வங்கக்கடலில் வலுப்பெற்ற மிக்ஸாம் புயல் செப்டம்பர் 5ஆம் தேதி கரையை கடக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்தது. செப்டம்பர் 4 மற்றும் 5ஆம் தேதிகளில் வரலாறு காணாத மழை பெய்தது. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் உட்பட 4 மாவட்டங்களில் மிக்ஸாம் புயலால் பெய்த கனமழை காரணமாக கடும் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டது. சென்னையும் வெள்ளமும் பிரிக்க முடியாத ஒன்றாகிவிட்டது. 2015இல் வெள்ளத்தை விட இந்த முறை கடும் பாதிப்பை மக்கள் சந்தித்தனர். மாநகரில் பரவலாக பல நாட்களில் நீர் சூழ்ந்திருந்தது. பால், குடிநீர் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காமல் பொதுமக்கள் கடும் சிரமம் அடைந்தனர். மின்சாரமும் தொலைத்தொடர்பும் துண்டிக்கப்பட்டு பொதுமக்களை முற்றிலுமாக முடக்கியது. அது மட்டும் இல்லை, அடுத்து தென் தமிழ்நாட்டை புரட்டி போட்ட வெள்ளம். அதாவது சென்னையில் மழை பெஞ்சுது, உடனே திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென் 4 மாவட்டங்களில் கடந்த 17, 18ஆம் தேதிகளில் வரலாறு காணாத கனமழை கொட்டி தீர்த்தது. வரலாறு காணாத கனமழையால் தென் மாவட்டங்கள் வெள்ளக்காடாக மாறின. காயாப்பட்டியில் 95 சென்டிமீட்டர் பேய் மழை கொட்டி தீர்த்தது. இந்த மழை காரணமாக ஆங்காங்கே வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. தூத்துக்குடி மாவட்டத்தின் தென்பகுதியில் தாமிரபரணி ஆறும் வடபகுதியில் காட்டாற்று வெள்ளமும் கரைபுரண்டு ஓடின. ஆற்றின் வினாடிக்கு சுமார் 1 லட்சம் கன அடிக்கு மேல் தண்ணீர் திறந்து விடப்பட்டது. அதே நேரத்தில் மழை நீரும் ஆற்றில் கலந்ததால் வினாடிக்கு 2.5 லட்சம் கன அடி தண்ணீர் பெருவெள்ளமாக தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களில் பெய்த அதி கனமழைக்கு பலியானவர்களின் எண்ணிக்கை 57ஆக உயர்ந்தது. வெள்ள கிராமங்கள் உருக்குலைந்தன. ஆயிரக்கணக்கான வீடுகள் சேதமடைந்ததால் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளானார். இது 2023இல் நடந்த முக்கியமான நிகழ்வுகள். 2024 தமிழக மக்களுக்கு அனைத்துமே நன்மையாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு, நடக்க வேண்டும் என்ற நம்பிக்கையோடு இந்த பதிவினை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த சேனல் 1000 சப்ஸ்கிரைபரை கடந்து போயிருக்கு. அதற்கு அந்த சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் Eyes Power Talks யூடியூப் சேனலின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் எனது சப்ஸ்கிரைபருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.